இந்த வயசு வித்தியாசம் இருக்குல்ல, இந்த வயசு வித்தியாசத்தை பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன வெல்லாம் பண்றீங்க நீங்க?
விட்டு கொடுக்கணும்.
இதான் வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். நான் கேட்கறது தோற்றத்துல.
விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை.
ஐயா,
விட்டு
கொடுப்பதே கிடையாது.
தப்பா சொன்னா கெட்டு போயிடும். நான் கேட்ட கேள்வி வேற. வயசு வித்தியாசத்தை பேலன்ஸ் பண்ண என்னவெல்லாம் பண்றீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
ஹேர் டை போட சொல்லுவேன், எல்லாம் கரெக்டா, ட்ரெஸ் எல்லாம் கரெக்டா.
இப்ப ஹேர் டை போட்டிருக்கீங்க. ஓ ஓகே. இப்போ என்ன வயசு உங்களுக்கு?
சார் ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு.
நாற்பதுங்க சார்.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
வயசு வித்தியாசம் தெரியாம இருக்க என்னென்னலாம் பேலன்ஸ் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்றீங்க?
ஷார்ட்ஸ் டி ஷர்ட் தான். ஆஃபீஸில் வந்து போகிற டைம் மட்டும்தான் வந்து ஃபார்மலில் போகணும்.
ஓகே.
பாக்கி டைம் எங்கே போனாலும் ஷார்ட்ஸ் டி ஷர்ட்டோட வாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கேஷுவலாக தான் இருக்கணும்.
வெளியில போறப்ப கூட.
ஆமாம்.
என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு நாற்பத்தி மூணு சார்.
நாற்பத்தி
மூணு.
Twenty seven.
Wife மட்டும் டீ கம்மி பண்ணுங்க அப்படின்னு.
டீ கம்மி பண்ணிக்கீங்களா?
ஏன்னா முடி நரைக்குது,
ஏஜ் டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருவோன்றதுக்கு.
டீ விடுற மாதிரி இல்ல, அதனால நான் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நீங்க குடிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க. ஓ, அவர் டீயை விடுறதா தெரியல. அதனால இப்ப நர அங்க வர வந்துச்சுன்னா ஈக்குவலா இங்க வந்துட்டு நீங்க டீ குடிக்கிறீங்க. என்ன வயசு டிஃபரன்ஸ் உங்களுக்கு? என்ன வயசு?
எனக்கு முப்பது வயசு.
முப்பது.
டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டி ஒன் உங்களுக்கு.
மேரேஜ் ஆகும்போது தேர்ட்டி சார்.
பாஸ், அதுக்காக நான் மூணு வயசு பிள்ளையா இருந்தப்ப மூணுமீங்களா?
அப்படி இல்ல.
என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தெரியுது என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன உங்களுக்குன்னு ஒரு அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுக்குள்ள இருக்கும்.
இருக்கும். அறுபத்தி ரெண்டா?
ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது.
பாத்தீங்களா? இதை கேட்காம இருந்திருக்கணுமா இல்லையா?
இப்போ எனக்கு வயசு ஃபார்ட்டி ஃபைவ். நீ இருக்க இருக்க நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஆகுற.
அதுக்கு
அவங்களவே அந்த இருந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு காலையில வாக்கிங் போயிடுவாங்க, வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
உண்மை எங்க வீட்லயே யாருக்கும் தெரியாது சார். இவரோட முடி வந்து நேச்சுரல் ஹேர்னு எல்லாம் எங்க மாமியாரு அவனுக்கு முடி ஒண்ணு ரெண்டு தானே நரைச்சிருக்கு.
நீங்க டை அடிக்கிறது வீட்லயே தெரியாதா?
தெரியாது.
நிறைய பேருக்கு தெரியாது.
அவருக்கு பஜார்லயே நிறைய பேருக்கு தெரியாது சார் இவர் டை அடிக்கிறாருன்னு. எல்லாம் கேட்பான், ஏன்பா உனக்கு மட்டும் ஏன்பா எப்படி முடி கருகருன்னு இருக்குன்ட்டு. நான் சேக்கா போட்டு குளிக்கிறேன், நல்லெண்ணெய் வச்சு நான் சேக்கா போட்டு குளிக்கிறேன்.
இதெல்லாம் ஊர்ல இருக்கவங்க நம்பி பூரா போயில நல்லெண்ணெய் சீயக்காவோட சுத்திட்டு இருக்கான்.
ஜனம் ரொம்ப டென்ஷன் ஆச்சு.
அவர் ஆல்ரெடி ஆயில் பிசினஸ் பண்றவரு.
ஓ, அதனால பிசினஸ் டெவலப் ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் பிசினஸ் பண்றவரா?
நல்லெண்ணெய்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம் இல்ல?
எங்க கடை தேங்காய் எண்ணெய் வாங்குங்க, நல்லா இருக்கும் சொல்லி.
ஆனா எனக்கும்
சார் ரியல் சார்.
ஆமா, அம்மாவோட தம்பி.
ஓ,
எனக்கு எனக்கு வந்து பதினாலு வயசு கல்யாணத்தப்ப.
ரொம்ப சின்ன பிள்ளை இல்லையா நீங்க கல்யாணம் பண்றப்ப? பதினாலு வயசு தாங்கிறாங்க.
எனக்கு வயசு முப்பத்தொன்னு தானே.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
எனக்கு வயசு முப்பத்தொன்னு தானே.
ஏன் அவங்களுக்கு என்ன
என்ன பதினாலு தானே?
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அதான் பதினாலு தானே, முப்பத்தொன்னு ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
அது ஒரு வயசே கிடையாது.
கல்யாணம் நடந்தப்போ எனக்கு தேர்ட்டி டூங்க, அவங்களுக்கு டுவெண்ட்டி, டுவெல் இயர்ஸ் டிஃபரன்ஸ் ஆமா அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் ஒத்துக்கல அவங்க ஃபர்ஸ்ட்.
இன்ன வரைக்கும் பார்த்து என்ன ஒரு வார்த்தை கூட அழகா இருக்குன்னு கூட சொன்னதில்ல சார்.
ஏன்னு ஏன் எதுக்காக
பேசுறேன்னா எங்கேயாவது என்ன நேர்ல பார்த்து, நான் வீட்டுல பேசினாலுங்க டிவியை பாப்பாரு, இல்ல எதனா பாப்பாரு.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
நான் சொல்றத காதுல வாங்கிப்பாரு தவிர்த்து அதுக்கு முகத்தை பார்த்து பேச மாட்டேன்.
ஓ, ஏன் அப்படி?
இல்ல சார், அது அது மாதிரி பழகி போச்சு சார்.
என்னங்க இது ஒரு பழக்கம்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க முதல்ல இருந்து நானும் பாக்குறேன். அது எப்படி முகத்தை பார்த்து பேசாங்க? இவர் ரெண்டு சேர் எடுத்தாங்கப்பா. என்ன இது முகம் பார்த்து பேச மறுப்பது?
ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
ஒண்ணும் இல்ல, பார்த்து பேசுங்க அவ்வளவு.
நான் பார்த்து பேசுவேன் சார். அவர் எனக்கு பதில் அடிக்கிறது பார்த்து சொல்ல மாட்டார்.
அது வந்து
இப்போ பாருங்க அப்படி.
அதான் என்ன என்ன அவ்வளவு அழகா இருக்கனாச்சி. நீங்க அங்க பார்த்து சொல்லுங்க, ஏன் முகம் பார்த்து பேசலன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க. அடங்க,
இங்க ஏன்டா பாக்குற? இங்க என்ன மெகா சீரியல் நடக்குது, அங்க பார்த்து பேசுறான்.
சார் ஒரு பத்து செகண்ட் பார்த்துட்டேன் சார்.
பத்து செகண்ட் பாக்குறதுலாம் இல்லைங்க.
அந்த லவ் ரெண்டு பேரும் வார்த்தையில பரிமாறிக்கிட்டாதானடா அந்த காதல் வளரும்.
ஏன் பார்த்து பேசுறது இல்லைன்னு சொன்னா போதும்.
அதாவது பார்த்து
ஏங்க நான் இங்க பக்கம் இருக்க ஃபுல்லா திரும்புறீங்க. அவங்க கிட்ட பார்த்து அவங்க கிட்ட சொல்லுங்க.
என்ன சார் ரீசன் சொல்றது?
நான் வெளில போறேன். ஏன் முகத்தை பார்த்து பேசுறது இல்லைன்னு?
இல்ல சார், இனிமேல் நேர்ல பார்த்து
அவங்க கிட்ட சொல்லுங்க. நீங்க என்ன பார்த்தே பேச வேண்டாம், காரணம் சொல்லுங்க.
இனிமேல் நேர்ல பார்த்து
அவங்கள பார்த்துட்டு என்கிட்ட ஏன் பேசிட்டு இருக்கீங்க? அவங்கள பார்த்து அவங்க கிட்ட பேசுங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இன்னைக்கு நல்லா இருக்கா சார்?
ஏன் அவங்க அழகா இருக்காங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க.
சார், நேரா
என்கிட்ட சொல்ல வேணாங்க. எங்க பார்த்தாலும் நீங்க எங்கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க. நேரா அவங்கள பார்த்து அவங்கள்ட்டே பேசுங்க, சரியா?
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
வெளியே போகும்போது எல்லாரோட ஸ்பீடா இருப்பேன். எல்லா விஷயத்திலையும்.
ஆ, ஓகே.
இன்னொரு பையன் என் கூட நடக்கிறான்னா அவனை விட ஸ்பீடா நான் போயிருவேன். பைக்கே ஓட்டினா அவனை முந்திட்டு நான் போயிருவேன்.
ஓ,
ஸ்பீடு அல்லது பின்ன ஓட்டுவோம்ல.
அவர் வயசுக்கு ஈக்குவலா தெரியறதுக்காக நீங்க என்னெல்லாம் பண்றீங்க?
ஆட்டோமேட்டிக்கா எங்க உடம்பு ஏறிடும், அதனால அது
அந்த வயசு ஈக்குவல் ஆயிரும்.
அவர் என்னென்னலாம் பண்ணணுமோலாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுல எதையுமே நம்ம பண்ணாதனால அப்படியே ஓ
நாங்க எதுவுமே அது ஏறிடுச்சு.
சார், எனக்கு வந்து forty eight
thirty eight
thirty eight. என்னதான் தோற்றத்துல ஈக்குவலைஸ் பண்ணினாலும் ஜெனரேஷன் கேப் எங்கெல்லாம் இடிக்குது?
நான் விளையாட்டு போலவே இருப்பேங்க சார் வீட்டுல. அவங்க அம்மா டீச்சருங்க சார், கொஞ்சம் நல்லவங்க. ஆனா ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் வளர்த்திட்டாங்க.
கொஞ்சம் நல்லவங்க, ரைட்டு. மாமியார முழுசா நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது, அதனால கொஞ்சம் சொல்லத்தான் வேணும்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டா.
இல்ல, அவர் அவர் நல்லா வளர்த்திருக்காங்க சார்.
சரி.
அவங்கள மாதிரி நாங்க வளரல, நான் விளையாட்டாவே வளர்ந்துட்டேன். இன்னுமே சார் அவர் வீட்டுல ஒரு வாழைப்பழம் உரிச்சா கூடி அந்த தோலை கொண்டு போய் டஸ்ட்பின்ல தான் போடுவாரு. நான் பின்ன எப்பவுமே சோஃபா கடையில போட்டுருவேன். டீ குடிச்சா டம்ளர் நின்னுட்டே இருப்பாருங்க சார்.
தோலை கொடு, டம்ளர் கொடு.
என்ன என்ன சிரிக்கிற? என்ன
ஏன் கருப்பு? நல்லா வசதியா இருக்கேங்க இது. கொஞ்சம் வயசு வித்தியாசத்துல உள்ள ஆளா பண்ணா நம்ம வேலை எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை போல இருக்கே.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
நான் வந்து அவரை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க வெளியெல்லாம் போனா. பட் நான் வந்து வாடா போடா அந்த மாதிரி கூப்பிடுவேன். அதனால அவங்க கொஞ்சம் சங்கடப்படுவாங்க.
ஏன் அப்படி ஒரு வாடா போடான்னு கூப்பிடணும் உங்களுக்கு?
க்ளோஸா இருக்க, நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸ் அந்த மாதிரி.
நெருக்கமா இருக்க மாதிரி தோணுது.
ஓ, நீ அப்படி வரியா?
நீங்க ஏன் மறுக்கிறீங்க?
இல்ல, நான் வீட்டில் வாடா படம் தான் கூப்பிடுறாங்க. நான் இப்போவுமே வாடா படம் சம்டைம்ஸ் பஸ்ல போகும்போது டக்குன்னு சொல்லிடுறாங்க, ஏய் இங்க இந்த பக்கம் திரும்புடா அப்படின்னு சொல்லிடுறாங்க டக்குன்னு.
தனியா கொண்டு போய் வச்சு என்னை கிள்ளி கிள்ளின்னு கிளிங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்.
இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானா அப்படின்றது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கறதுனால தான் சொல்லுவேன்.
புரிஞ்சதா?
வெளியில வந்தா மட்டும்தான் வாங்க போங்க. மற்றபடி வீட்டில் நாங்கள் வந்து வாடா படம் தான் கூப்பிட்டுட்டு இருக்கோம். நானும் அவங்க
வாடா போடா தான் கூப்பிட்டு இருப்பேன்.
உங்களை விட இவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு தெரியும்ல திருமணத்துக்கு முன்னாலே. அப்போ அதை எப்படி அக்செப்ட் பண்ணிட்டீங்க?
நிச்சயதார்த்தம் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இவர் வயசே சொன்னாங்க சார்.
அது வயசே சொல்லல,
தெரியாது.
ஊரு பூரா பொண்ணு கிட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எங்க அண்ணன் வந்து சொன்னாங்க இவ்வளவு வயசு வித்தியாசம் அப்படின்னு. அப்போ வந்து தெரியும் எனக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உங்களுக்கு அப்ப வயசு இவ்வளவு வயசு என்ன வித்தி- வித்தியாசம் என்ன உங்க ரெண்டு பேருக்கு இடையில?
ஆஹ் பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷம் வித்தியாசம் தெரிஞ்சவனே உங்களுக்கு புரிஞ்சு அண்ணன் வந்து சொன்னவனே
கொஞ்சம் ஃபீலாக இருந்தது.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆனப்ப பதினேழு வயசுங்க சார். அவருக்கு முப்பத்தொரு வயசு.
இவங்க பிறக்கையில உங்களுக்கு என்ன வயசு?
அவங்க பிறக்கல நான் எயித்து படிச்சுட்டு இருக்கேன். வெளியில யாராவது பார்த்தாங்கனாக்க அப்பாவா உட்கார சொல்லுமா அப்படிம்பாங்க. இவங்க ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னா இவங்க வாயை திறக்கல, பேசாமலே இருக்காங்க. இல்ல என் ஹஸ்பண்ட் தான் சொல்லியிருக்கலாம்.
ஏன் நீங்க வெளியே ஒன்றும் சொல்ல சொல்ல வேண்டியது? எங்க வீட்டுக்காரர் ஒன்று படபடன்னு பேசுறீங்க.
என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னது?
சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வயசு கம்மி, அவரை பார்த்து வயசான மாதிரி தெரியுது இல்லையா?
பட் அவர் ஹர்ட் ஆகுறாருல. அப்ப நீங்க வந்து தங்கச்சி எங்க உங்க அப்பாவான்னு கேட்கறாரு. இல்லங்க என் வீட்டுக்காரர் தான் சொல்லணும், அவர் சங்கடமா இருக்குன்னு தெரியும்.
அவங்க அப்படி சொன்னாங்கன்னு அவர்கிட்ட மட்டும் சொல்லுவேன் சார், அவங்க கிட்ட சொல்ல மாட்டேன்.
இல்ல இதை போய் அவர்கிட்ட திரும்ப சொல்லுங்க. பாத்தீங்களா அவங்க என்ன சொன்னாங்க?
அவர்கிட்ட சின்ன ஒரு சந்தோஷம்.
அதுல என்ன ஒரு ஆனந்தம்,
நாம எங்க தெரியும்ல, எங்க வச்சிருக்கோம்ல.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.